Kitchen Killadigal.
இன்னைக்கு என்ன குக் பண்ண போகிறோம்?
இன்றைக்கி வந்து ராகி சிமிலி உருண்டை பண்ண போகிறேன்.
ஓகே, என்னென்ன தேவை சொல்லலாம்.
வேர்க்கடலை வறுத்தது எடுத்துக்கணும் ஒரு கப்பு.
ம்
அப்புறம் கேழ்வரகு மாவு, வெல்லம், ஏலக்காய், சால்ட்டு, எண்ணெய்.
ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ராகி மாவை வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும்.
ம் பவுல் அங்கே இருக்குது, எடுத்துக்கலாம். ஸ்பூன்ஸ் என்னென்ன தேவையோ கொடுத்துருக்கேன்.
கொஞ்சமாக நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம்.
ஆ
இன்னும் சால்ட் ஆட் பண்ணி கொஞ்சம் மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக கொஞ்சம் இலகுன பதமாகவே தான் பிசைஞ்சுக்கணும்.
ம் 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 ஓகே. ஸோ இப்போ அவங்க எப்படி பிசைய போகிறோன்றதை சொல்லிட்டாங்க. பட் அந்த மாவை நம்ம எப்படி ரெடி பண்ணதுக்கப்புறம் அவங்க சொன்னதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா நமக்கு ஒரு ஐடியா வந்துடும்.
நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா ரொம்ப தள தளன்னு ஆகிடும்.
ம் ஆஹா.
நம்ம வந்து அடை தட்டி நம்ம தோசை தவால தான் இதை போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம் நம்ம.
ஓ ஓ ஓ
இப்போ வந்து நம்ம இதை தோசை கல்லை வச்சுட்டு அதில் வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே, ஃபைன்.
இந்த அடை மாதிரி தட்டணும் இல்லை.
ம் ஸோ அடை மாதிரி பண்ணதை அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி இன்னும் நிறையா வேலை இருக்குது நமக்கு பண்ணுறதுக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆன் பண்ணிடலாமா? இந்தாங்க மேம் டிஷ்யூ. ஸோ மேம் தவா கேட்டிங்க, நம்ம ஆன் பண்ணி தவா வச்சிடலாம்.
ஆமாம். ஓகே.
ஸோ தவா வச்சாச்சு, தவாவில் நம்ம ஆயிலும் விட்டாச்சு, நல்லெண்ணெய் விட்டுருக்கோம்.
ஆ விட்டாச்சு.
ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம்?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவரில் வந்து நம்ம இந்த அடையாக தட்டிக்கணும் இந்த கேழ்வரகு மாவை.
ம் ஓகே.
ஃபஸ்ட்டு நம்ம ஆயில் விட்டுடலாம் கவரில், அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும்.
ம் ம்
உங்களுக்கு சைஸ் வந்து பெருசாக வேணும்னாலும் பெருசாக போட்டு எடுத்துக்கலாம், சின்னதாக வேணும்னாலும் சின்னதாக தட்டி ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம் ஓகே, எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல் காஞ்சிருச்சு, சூடாயிடுச்சு.
ஓகே, ஃபைன்.
இப்போ இதை போட்டுக்கலாம். உங்களுக்கு ஷேப்பு வந்து ஈவனாக வரலைனாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இதை தட்டி விட்டுக்கலாம்.
ம் கண்டிப்பாக. அண்ட் இது வந்து நீங்கள் கேட்கலாம் உடஞ்சி வருது, எப்படி வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டோம், அதை அப்படியே போயிட்டு நம்ம உடச்சி எடுத்து தான் மற்ற விஷயம் பண்ண போகிறோம்.
நம்ம அதிலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்த பேலன்ஸையும் பண்ணிடலாம்.
ஆமாம், அடுத்த எதுவும் பண்ணிடலாம்.
மேம் இதுக்கு நம்ம போட்ட ஆயிலே போதுமா?
ஆயில் போதும் மேம், ஆயில் போதும்.
ஓகே ஓகே, இந்தாங்க.
கொஞ்சம் திருப்பி விட்டுக்கலாம்.
ரொம்ப ஆயில் தேவைப்படாது.
அண்ட் நம்ம சிம்மில் வச்சுருக்கோம்.
ஆ.
இன்னொன்று வந்து ராகியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போட்டோம், சட்டுன்னு எடுத்துட்டோம். ஸோ ராகி வந்து குக் ஆகிறதும் சீக்கிரமாக குக் ஆகிடும்.
ஆமா. சீக்கிரமா குக் ஆயிடும். இது கொஞ்சம் குக் ஆயிடுச்சு மேம்.
ஸோ இப்போது ஓகே எடுத்துடலாமா?
இப்போ எடுத்துடலாம்.
ஃபைன்.
இப்போ 2வது போட்டுக்கலாம்.
அடுத்த விஷயம், இதே மாதிரி இந்த கலரில் இதையும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம்.
ஆமா. இதுல எல்லாமே வந்து கம்மி தான். ஆயிலும் கம்மியா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபைன். ஆமாம். ஸோ முதல்ல நம்ம இதை பற்றி பார்த்துருவோம். என்ன அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்ல எண்ணெய் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால மற்ற எண்ணெய்க்கு இந்த சிறப்பு இருக்குமான்னு தெரியாது. நல்ல எண்ணெய் பாருங்க, அப்படியே கொஞ்சம் வெளியில இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்சர்வ் ஆகி அதுக்குள்ளே போயிடும்.
ஆமா. இது ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்வீட் மேம் இது.
ம் ஓ
இப்போ தாத்தா அந்த காலத்துல இருந்தே இது இந்த ட்ரெடிஷ்னலான ரெசிபி இது.
ஆமாம், நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அதாவது நம்ம கூழெல்லாம் எப்படி சொல்லுவோமோ அது மாதிரி அந்த காலத்துலேருந்து இருந்த ஒரு விஷயம் இது.
ஆமா. ஆமா. ஆமா.
அண்ட் இது வந்து இப்படியும் பண்ணுவாங்க. இதில் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து சேர்த்து பண்ணுவாங்க.
ஆமா.
பட் ராகியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ராகியில் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஸ்வீட் இது.
ஆமா. ரொம்ப ஒரு ஹெல்த்தியும் கூட.
ஓகே, போதுமா? ஓகே, இப்போ இது ஆறணும்.
ஆமா மேம்.
ஃபைன். இதுக்கப்புறம் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் பேபி?
அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா?
ம்
அது வந்து நம்ம ஒரு பல்ஸ் ஓட்டி எடுத்துக்கணும்.
ஓ, மிக்சி தேவை.
ஆ, மிக்ஸி.
பெரிய ஜார் எடுத்துக்கலாமா சின்ன ஜார் போடலாமா?
சின்னதே போதும் மேம்.
ஓகே
அதே மாதிரி வெல்லமும் அதே மாதிரி நம்ம ஒரு பல்ஸ் ஓட்டி எடுத்துக்கணும்.
ஃபைன். பேபி, இதை நம்ம சிம்லேயே வச்சுருக்கோம். இதை ஆஃப் பண்ணிடலாமா?
ஆ, ஆஃப் பண்ணிடலாம் மேம்.
ஓகே, இருங்க. ஃபைன், அதை ஆஃப் பண்ணியாச்சு.
ஓகே.
இதில் நம்ம என்னென்ன தேவையோ ஆட் பண்ணிக்கலாம்.
ஒவ்வொன்றா போட்டு நம்ம ஒரு பல்ஸ் ஓட்டி எடுத்துக்கலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எவ்வளோ கப்பில் வந்து வேர்க்கடலை எடுத்து வச்சுருந்தோம்னு பார்த்தீங்க, அதை போட்டாச்சு.
வேர்க்கடலை போட்டிருக்கோம்.
இதை பல்ஸ் பண்ணிக்கலாம் மேம்.
ஓகே. ரொம்ப அரைக்கக்கூடாது, நைஸாக.
ம்
கொஞ்சம் ரொம்ப நம்ம வந்து அந்த கொர கொரப்பாக தான் அரைக்கணும்.
ஓகே, ஸ்பூன்.
போதும்.
ஓகே
இது வந்து ஒரு பவுலில் கொட்டிக்கலாம்.
ஃபைன். பவுலில் கொட்டுறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி அரைச்சிருக்கோம் அப்படின்னா வந்து கோர்ஸான்னு சொல்லலாம், அதையும் சொல்ல முடியாது.
ஆமாம்.
ஏன்னா அதாவது ஒரு ஃபுல் பவுடர் ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஸ்டேஜ்.
கொஞ்சம் கொர கொரப்பு தன்மையோடு எடுத்துக்கலாம்.
ஓகே, ஒரு ரவை மாதிரி.
ஆமாம்.
ஓகே மேம், இதை அதே பவுலில் கொட்டிக்க போகிறோமா இல்லை அடுத்து நம்ம அரைக்க போகிறோமா?
ஆ, இல்லை மேம். ஆமாம், தனித்தனியாக எல்லாமே நம்ம இது பண்ணி கிரைண்ட் பண்ணி வச்சுக்கணும் தனியாக.
ஓகே,
அதே மாதிரி வெல்லமும் போட்டுட்டு ஒரு பல்ஸ் ஓட்டி எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
வெல்லம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அளவாக எடுத்துக்கணும். ஒரு கப்பு வந்து கேழ்வரகு மாவுனா இன்னொரு கப் வெல்லம், அதே மாதிரி இன்னொரு கப் வந்து வேர்க்கடலை.
ம் ஓகே. ம் ஸோ இந்த அளவெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு வேளை உங்கள் வீட்டில் செய்யும்போது இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யா, ஓகே. ஸோ இதையும் நம்ம மக்கள்கிட்ட காமிச்சிடணும்.
ஆ
ஸோ வெல்லத்தை பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் சாதாரணமாக வாயில் போட்டு சாப்பிட்டா கூட கரைஞ்சிடுற அளவுக்கு நம்ம வந்து அதை எடுத்துக்கணும்.
ஆமாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகே.
இது ஒரு பவுலில் வச்சுக்கலாம்.
ம் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அரைக்கிறதுக்கெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லை இந்த கேழ்வரகு அடை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம கொஞ்சம் வந்து அது வந்து நம்ம கையிலே கொஞ்சம் பிச்சு போட்டு அதே மாதிரி ஒரு பல்ஸ் ஓட்டி எடுத்துக்கலாம்.
ஆ ஆஹா. ஓ ஆமாம், இதை மெயினாக அரைக்கணுமோ? ஆறிச்சு. ஆ ஓகே. ஸோ ஆறிடுச்சு பேபி.
ஆறிடுச்சு மேம். இப்போ நம்மளுக்கு புடும்போதே தெரியும் உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும்.
ஆ ஆமாம்.
இந்த மாதிரி பதத்தில் தான் நீங்கள் அந்த அடையை சுட்டு எடுத்துக்கணும்.
ஆ ஓகே
இப்போ அதே மாதிரி நம்ம ஒரு பல்ஸ் ஓட்டி எடுத்துக்கலாம்.
ஓகே
Okay ma'am.
Okay. இதையும் நம்ம வந்து எப்படி அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அந்த ராகி பார்த்தீங்கன்னா எடுக்கும்போதே அந்த புட்டு மாதிரி அப்படியே ஒரு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது.
சாஃப்டாக நல்லா
ஓகே ஃபைன். இதுதான். ஓகே இந்தாங்க மேம். ஸோ இதில் அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எல்லாத்தையும் மேபி மிக்ஸ் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன்.
மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மூணுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ம்
இன்னொரு பல்ஸ் ஓட்டி எடுக்க போகிறோம். அப்போ தான் நல்லா வந்து மிக்ஸ் ஆகும் இதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ்.
ஓஹோ ஃபைன், கிரேட்.
இதில் போட்டு வச்சுக்கலாம்.
ஆஹா.
இப்போ 2 தடவையாக நம்ம எல்லாமே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம் அப்போ நமக்கு இன்னொரு கண்டிப்பாக ஒரு பிளேட் தேவைப்படும். அதை இங்கே வச்சிடுறேன்.
ஆமாம். ஆ இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா நான் அரைச்ச அந்த ராகி அந்த அடையை வந்து பவுட்ரு பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அது கூட கொஞ்சம் வேர்க்கடலை பொடியும் போட்டுக்கிறேன்.
ம் ஆமாம். ஓகே.
வெல்லமும் அதுக்கு தேவையான அளவு.
ம்
இது மூணுத்தையும் நம்ம போட்டுட்டு ஒரு பல்ஸ் 2 பல்ஸ் ஓட்டி எடுத்துட்டோம்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும்.
ம் ம் ஓகே
அப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
ஃபைன்.
ஓகே. இப்போ இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஓகே, ஃபைனாக நம்ம இதை பண்ணிட்டோம். ஸோ இதை வந்து இதே மாதிரி பேலன்ஸ் இருக்கிறதையும் போட்டு இது மாதிரி எடுக்க போகிறோம்.
ஆமாம். இது மாதிரி பண்ணோம்னா 3 வந்து இன்க்ரீடியன்ஸும் நல்லா மிக்ஸ் ஆகி டேஸ்ட்டாகவும் இருக்கும் நம்மளுக்கு சாப்பிடும் போது.
ஆஹா, ஓகே, ஆஹா, ஃபைன். இப்போ இதே மாதிரி மற்ற விஷயங்களையும் அரைச்சிடலாம்.
அதையும் போட்டு
ஃபஸ்ட்டு ராகி, அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம வேர்க்கடலை பவுடர், அதுக்கப்புறம் ஜாக்ரி.
வேர்க்கடலை
இதையும் அதில் ஆட் பண்ணிக்கலாமா?
இதையும் அதையும் ஆட் பண்ணிடலாம்.
Okay bye, super. இதுக்கப்புறம் நமக்கு அந்த எண்ணெய் கண்டிப்பாக தேவைப்படாது.
உருண்டை பிடிக்கணும்.
நெய் தேவைப்படுமா? இல்லை?
இல்லை மேம், எதுவுமே வேணாம். நம்ம அப்படியே கையில் உருண்டை பிடிச்சிட்டோம்.
ஓஹோ, ஓ
லைட்டாக வந்து நம்ம ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம் வாசனைக்காக.
ஓஹோ, ம்
இது எல்லாமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையிலேயே நம்ம உருண்டை பிடிச்சிடலாம்.
ம் ஓகே,
இப்போ நம்ம ரொம்ப பிசைஞ்சு உருண்டை பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்
ஏன்னா நம்ம ஏற்கனவே எல்லாமே மூணுமே ஒன்றா கலந்து கலந்து ஒரு பல்சு ஜாரில் போட்டு நம்ம மிக்சியில் ஓட்டி எடுத்துட்டோம்.
ம் ஓகே,
அதனால் அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு உருண்டையோட சைஸ் வந்து பெருசாக வேணும்னாலும் பெருசாக பிடிச்சிக்கலாம், சின்ன சின்னதாக வேணும்னாலும் சின்னதாக பிடிச்சிக்கலாம்.
ம் ம் Okay, fine. So எப்படியோ எந்த சைஸில் நம்ம உருண்டை பிடிக்கிறோமோ பட் எல்லாத்தையுமே யூனிஃபார்மாக பிடிச்சி வச்சுட்டோம்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ஃபைன். பிளேட்டில் வைக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்த மார்பிள் எஃபெக்டில் இருக்குது பாருங்கள். இவங்க சொன்ன மாதிரி வந்து சும்மா ஒரு குக்கரி ஷோக்கு பேச்சுக்காகன்னு கிடையாது. ஏன்னா குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய விஷயத்துக்கு அடம் பிடிப்பாங்க. குழந்தைங்க பெரியவங்க கூட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏதோ கடையில் விற்கிற விஷயங்களை சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் நம்ம எந்த விஷயம் சாப்பிட்டாலும் அதை ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த குழந்தைங்க கிட்ட நம்ம சின்ன வயசுலயே சொல்லணும்.
ஆமாம் மேம்.
அப்படி சொன்னாதான் இந்த ராகியோட சிறப்பெல்லாம் புரியும். ஓகே, ஏன்னா ராகில
இது மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஸ்கிப் பண்ணவே மாட்டாங்க, ஈஸியாக எடுத்துப்பாங்க.
ராகி சிமிலி உருண்டையை பொறுத்த வரைக்கும் செஞ்சு முடிச்சிட்டோம், அதான் உண்மை. அண்ட் இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம், அதாவது ரீகேப் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ராகி சிமிலி உருண்டை எவ்வளோ அழகாக இந்த பிளேட்டில் இருக்கோ அவ்வளோ அழகாக நாங்கள் இப்போ ரீகேப்பும் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம
நம்ம வந்து தோசை தவா வச்சுட்டு உப்பு கலந்து தண்ணி கலந்து நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும்.
ராகி மாவோட உப்பு, ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோசை தவால கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்மளுக்கு தேவையான சைஸ், கொஞ்சம் பெருசாக வேணும்னாலும் பெருசாக போட்டுக்கலாம், சின்ன சின்னதாக வேணும்னாலும் சின்ன சின்னதாக போட்டுக்கலாம்.
ம் ம் ஓகே
அதை நல்லா நம்ம தோசை தவால வச்சு நல்லா நம்ம சுட்டு எடுத்துக்கணும்.
ஓகே,
ரொம்ப ஹார்டாக நம்ம ரொம்ப நேரம் வந்து நம்ம ஹீட் பண்ணக்கூடாது.
குக் பண்ணக்கூடாது. ம்
கொஞ்சம் வந்து கொஞ்ச நேரம் ஆயில் விட்டு திருப்பி திருப்பி போட்டுட்டு எடுத்துடணும்.
ஓகே,
அதை நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வறுத்த வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் ஓட்டி எடுத்து வச்சுக்கணும்.
ம் ம் ஓகே, ம்
அதுக்கப்புறம் வெல்லமும் இது மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் தான் இதுக்கு தேவைப்படுது.
ஓகே
அதுவும் அதே மாதிரி ஒரு பல்ஸ் ஓட்டி எடுத்து வச்சுக்கணும்.
ஓகே,
அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சுட்டு வச்சுருக்கீங்க இல்லைங்களா ராகி அடை, அதை வந்து என்ன பண்ணணும், ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு அதை ஜாரில் போட்டுட்டு, ஏன்னா வந்து நம்ம அப்படியே போட்டோம்னா நம்மளுக்கு கிரைண்ட் பண்ண முடியாது, அதனால் கொஞ்சம் பிச்சு போட்டுட்டு அதை வந்து நல்லா மிக்சியில் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பல்ஸ் ஓட்டி எடுத்துக்கணும்.
ம் ஓகே ஓகே,
எல்லாமே வந்து தனித்தனியாக வச்சுக்கணும், நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணக்கூடாது.
ம் ம்
திருப்பியும் வந்து நம்ம 2 தடவையாக அதை மிக்ஸ் பண்ணி ஒரு பல்ஸ் ஓட்டி நம்ம எடுத்து வச்சுக்கணும்.
ஓகே,
அதே மாதிரி அதை ரெடி பண்ணி வச்சுட்டு திருப்பியும் 2 நான் சொன்னேன் இல்லைங்களா, அதை மூணுமே வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி 2 தடவை ஜாரில் ஒரு பல்ஸ் ஓட்டி எடுத்துக்கணும்.
ம் ம்
ராகி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை மாவு, வெல்லம், இது எல்லாமே போட்டுட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் நம்மளுக்கு தேவையான அளவு ஏலக்காய் பொடி, ரொம்ப ஸ்மெல் உங்களுக்கு அதிகமாக வேணும், அந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம் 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 ஓகே, ம் ஓகே, ம்.
அதுக்கப்புறம் எதுவுமே தேவையில்லை, இதுக்கு எண்ணெய் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. அப்படியே நம்ம பிடிச்சி நம்ம உருண்டையாக குழந்தைங்களுக்கும் நம்மளும் சாப்பிட வேண்டியதான்.